என் இனிய உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் என்னத்தை வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு மூன்று ஏக்கர் காணி, தென்னம்புள்ளியோடு இருக்கிற மூன்று ஏக்கர் காணி வீடும் வந்து இருப்பதாக வந்து தெரிவிச்சிருந்துச்சுன்னா நான் வந்து இன்னும் பார்க்கல. அப்போ அதைத்தான் வந்து பார்க்க போகிறோம். இது எந்த இடத்துல இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் வந்து முழுமையாக வந்து பார்ப்போம். இப்போ அதை தான் நான் வந்து போய் பார்க்க போகிறேன். இப்போ இந்த வீடியோவை பார்த்து அந்த காணியை போய் நீங்கள் நேரடியாக பார்க்கக்கூடிய மாதிரி தான் எங்களுடைய தொகுப்பு வந்து இருக்கும். வீடியோ தொகுப்பு வந்து அப்படி தான் இருக்கும். இப்போ பாதை என்ன பாதை, என்ன பாதையால் போகணும், இப்படி திரும்பணும், இப்படி போகணும் அப்படின்ற முழுமையான தொகுப்போடு நீங்கள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரிக்கு இருக்கும். காணி காணியை பற்றியும் காணியை பெற்றுக்கொள்ள நினைக்கிற உறவுகள் வந்து வழக்கமாக என்ற நம்பர் வந்து எல்லா இடத்துலையுமே ஃபேஸ்புக்கில் இருக்குது, அதே மாதிரி டிக்டாக்ல இருக்குது, அதே மாதிரி யூடியூப்பில் இருக்குது. எல்லா இடத்துலையுமே என்னுடைய தொலைபேசி இலக்கம் வந்து இருக்குது. அதில் வந்து நீங்கள் எடுத்து தொடர்பு கொள்ளலாம். அப்போ ஒரு பாட்டு ஒன்று பாடி போட்டு போய் வந்து பார்ப்போம். ஒன்று அறுபது அப்படின்னு சொன்னால் பேசி முடிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லி இருந்துச்சுன்னா அதில் ஈடுபாடு உள்ள உறவுகள் பார்த்து தொடர்பு கொள்ளுங்கள். இது எந்த இடத்துல இப்படி அமைஞ்சிருக்குன்றதை முழுமையாக வந்து காட்டுவேன். அப்போ ஒரு பாட்டு ஒன்றை படித்து போட்டு நாங்கள் இப்போ காணியை பார்ப்போம். டின் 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 டின். மேகங்கள் என்னை தொட்டு போனதுண்டு, சில மின்னல்கள் என்னை உரசி போனதுண்டு, தேகங்கள் ஒன்று ரெண்டு கடந்ததுண்டு, மனம் சில்லென்ற சிகப்போடு சிலுத்ததுண்டு, மோகனமே உன்னை போல என்னை யாரும் மூச்சு வரை கொள்ளையிட்டு போனதில்லை, ஆக மொத்த முன்னெஞ்சில் உன்னை போல வெறி அமிலத்தை ஊத்தியவர் எவரும் இல்லை. Done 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 done. நான் என்ன எஸ்பியா அவ்வளோத்துக்கு பிடிச்சி இழுத்து படிக்கிறதுக்கு? வாங்க விளையாடி கொண்டு நிற்காம நாங்கள் போய் காணியை எப்படி போகிறது, எப்படி எவிடத்தால் போகிறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இது பன்னெண்டாங்கட்ட புன்னை நீராவி, கண்ணகி நகர் புன்னை நீராவி, அப்படி அப்படியாடா புன்னை நீராவி, புன்னை நீராவி என்ற இடத்துல வந்து அமைஞ்சிருக்கு. இந்த புன்னை நீராவிக்கு வந்து எப்படி போகணும்? ஆரம்பத்தில் வந்து அந்த இடம் வந்து ஒரு நல்ல ஒரு இடம் உண்மையிலேயே. படித்த வாலிபர் திட்டம் அப்படின்னு சொல்லி அந்த நேரம் ஒரு சிறப்பான காணிகள் அந்த அந்த இடங்களில் வந்து காணி உண்மையாகவே தோட்டம் செய்கிறதுக்கு அதுகளுக்கெல்லாம் ஒரு உகந்த இடம் புன்னை நீராவின்னு சொல்லி விசாரிச்சிங்கன்னா தெரியும். வாங்க போய் பார்ப்போம். ஓ அப்படியே விசுவமடு, விசுவமடுன்னு சொல்லக்கூடிய அந்த விசுவமடுவை வந்து கடந்து போனீங்கன்னு சொன்னால் அப்படி ஒரு பெண்ட் ஒன்று வரும். அந்த பெண்டை கடந்து போயக்குள்ள பன்னெண்டாங்கட்டை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பன்னெண்டாங்கட்டை சந்தி எது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால் காட்டுவினம். பன்னெண்டாங்கட்டை சந்தி இதுதான். இதால் அப்படியே நேராக போனால் புதுக்குடியிருப்பு, முல்லைத்தீவு, இங்கே ஒட்டி சுட்டான், அப்படி எல்லா இடமுமே பயணிக்கக்கூடிய ஒரு பிரதான வீதி பரந்தன் முல்லைத்தீவு பிரதான வீதியாக வந்து இருக்குது. இந்த பிரதான வீதியில் சிவில் பாதுகாப்பு திணைக்களகம் அப்படின்னு சொல்லி தான் பன்னெண்டாங்கட்ட சந்தி. இந்த பன்னெண்டாங்கட்ட சந்தியில் வந்து இதில் இப்படி திரும்பினீங்கன்னு சொன்னால் புதுக்குடியிருப்பு போய்கொண்டிருக்கக்குள்ள இடக்கை பக்கம் அப்படியே திரும்பி போனீங்கன்னா இப்படி இருக்கும் ரோட். அதில் இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் மாதிரி உள்ளுக்கு வந்து பயணிக்கணும். இந்த ரோட்டில் வந்து பயணிக்கக்குள்ள இடையில வந்து அந்த சிஎஸ்டி தலைமையகம்னு சொல்லி ஒரு இது ஒன்று இருக்குது. அது கடந்து அப்படியே நாங்கள் போய் கொண்டிருக்கணும். இதுதான் அந்த ரோட். எங்களோட விசுவமடு புன்னை நீராவி அந்த ஒரு பகுதியில் வந்து இருக்கிற கிராமம். இந்த இடத்துல இருக்கிற உறவுகளுக்கு வந்து தெரியும். இதை புதுசாக பார்க்குற உறவுகளுக்கு வந்து இப்படி தான் இருக்கும் அந்த இடம். இப்போ இப்படியே நாங்கள் வந்தோம்னு சொன்னால் அந்த ரோட்டில் மெயின் ரோட்டில் இருந்து சரியாக ஒரு கிலோமீட்டர் உள்ளுக்கு வர புன்னை நீராவி பாடசாலை இருக்குது. அதுக்கு நேரேவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புன்னை நீராவி பாடசாலை கலைஞ்ச கையோட ஒரு ஒழுங்கு கொண்டு வரும். இதுதான் அந்த ஒழுங்கு. இதால் வந்து நாங்கள் திரும்பினோம்னு சொன்னால் இது வந்து ஒரு நார்மலாக இருக்கிற ஒரு வீதி. இதில் இருந்து ஒரு முந்நூறு மீட்டருக்கிட்ட இதில் எப்படி போகணும். முந்நூறு மீட்டர் இல்லை, ஒரு இருநூற்றம்பது மீட்டர் வரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஆ இல்லை இல்லை முந்நூறு மீட்டர்ண்டே வச்சுக்கொள்வோம். அப்போ இதில் கொஞ்சம் பாத வளவு இது இல்லாமல் இருக்கிறதால ஓ இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நாங்கள் வந்த பாதை. இப்போ பன்னெண்டாங்கட்டையால் திரும்பி வந்தது இந்த பாதை. இப்படியே நேராக போனோம்னு சொன்னால் அங்கால கண்ணகி நகர்னு சொல்லக்கூடிய கிராமத்துக்கு வந்து போகலாம். அதுக்கிடையில் அமைஞ்சிருக்கிறது தான். இதுக்கு நேராக முன்னால் இருக்கிறது தான் சிந்துஜா ஒருங்கிணைந்த பண்ணை. அந்த பண்ணைக்கு நேராக முன்னுக்கு இருக்கிறது தான் இந்த காணி, மூன்று ஏக்கர் காணி. இந்த நீல தகரம் அடிச்சிருக்கிறத வந்து பார்த்திங்கன்னா அந்த முடிவு வரைக்கும் இந்த காணி வந்து வரும். அதே மாதிரி இந்த கடை இருக்கிறதும் இவர்களுடைய காணி தான். என்ன மாதிரின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பண்ண ஒரு வேறு ஒரு இடத்துல நிற்கிறபடியாக என்னை வந்து ஷூட் பண்ண சொல்லி சொல்லியிருந்தார். இதுக்குள்ளே இரண்டு வீடுகள் வந்து இருப்பதாக வந்து தெரிவிச்சிருந்தார். அதே மாதிரி இந்த கடை கட்டப்பட்ட நிலையில் ஒரு கடை வந்து இருக்குது. தென்னங்கண்டுகள் சின்ன சின்ன கண்டுகள் வந்து வச்சிருக்கு. குறிப்பிட்ட மரம் வந்து பெரிய கண்டு ஒரு முப்பது மரமும் ஏதோ வந்து இருப்பதாக வந்து தெரிவிச்சிருந்துச்சுன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டு அடியோ ஏதோ இந்த வீட்டோட நீளகலம் வந்து சொல்லி இருந்துச்சுன்னா வீடு வந்து இருக்குது. இதில் ஒரு வீடு, இந்த அங்கால வந்து பார்த்திங்கன்னா அங்கால ஒரு வீடு. இப்போ அதை நாங்கள் போய் பார்ப்போம். இதுதான் அந்த ஒரு வீடு. மூன்று ஏக்கர் காணி, காணியில் நீளம் வந்து சொல்லியிருக்கிற மூன்று ஏக்கர் காணி. அது மாதிரி அதில் ஒரு தொட்டி ஒன்று இருக்குது. தொட்டி டொய்லெட், இந்த வீட்டுக்குரிய டொய்லெட் வந்து இருக்குது. அது மாதிரி அங்காலயம் வந்து பிரிச்சிருக்கு தனித்தனியாக. மூன்று ஏக்கர் காணி என்றேக்கில் உங்களுக்கு தெரியும் ஒரு ஏக்கர் காணி எவ்வளோ பெருசாக இருக்கும். மூன்று ஏக்கர் காணி என்றேக்கில் ஒரு பெரிய காணி. பின்னுக்கு தென்னம்புள்ள மூன்று ஏக்கர் ஃபுல்லாகவே வந்து தென்னம்புள்ள வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். இடைவெளியில் வந்து பார்த்து பார்த்து தென்னம்புள்ள வச்சுருந்து வந்து பார்த்திங்கன்னா இது மூன்று ஏக்கர் காணி பயந்தனும் மரங்கள் வச்சு ஆக்கள் வந்து வாழ்ந்திருக்கணும். இப்போ இங்கே வாழ்ந்தாக்கள் வேற ஒரு இடத்துக்கு சென்றிருக்கிறதால தான் இந்த காணியை வந்து கொடுக்கினோம். அதே மாதிரி ஒரு கடை வந்து கட்டப்பட்ட நிலையில் வந்து இருக்குது. ஒரு வீடு, ஒரு கடை. அதே மாதிரி கிணறு, பெரிய கிணறு ஒன்று இருக்குது.
இந்த பைப் போட்டிருக்கிறபடியே அது தோட்டத்துக்கு இறைக்கக்கூடிய கிணறாக தான் இருக்கும். கட்டு கிணறு. ஓ, தண்ணியும் வந்து பிரச்சனை இல்லை, மேலான நிற்கிதா. கட்டு கிணறு ஒன்று கட்டப்பட்டிருக்கு, அதையும் ஒருக்கா காட்டுங்க. ஓ, அப்படியே வாங்க. இந்த கட்டு கிணறோட சேர்த்து இன்னொரு வீடு, இரண்டு வீடுகள் வந்து இருக்கு இருப்பதாக வந்து தெரிவிச்சிருந்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இது இந்த வீட்டுக்குரிய பாதை தான் இங்கே இருக்குது. இதால் வந்து வீட்டுக்குரிய பாதை இருக்குது. இது ஒரு வீடு, இரண்டு வீடு இருக்குது. இரண்டு பொம்பு பெண் பிள்ளைகள், மூன்று பெண் பிள்ளைகளை பெற்ற தாய் தகப்பன் வந்து உண்மையிலேயே எடுத்து விடலாமா? மற்ற வீட்டை விட இது பெரிய வீடு அப்படின்னு சொல்லி கேமராமேன் வந்து சொல்கிறார். ஓ, கிச்சனால் நீட்டி இருக்கு நம்மளோடக்கு. அதே மாதிரி ஓ, இது வந்து பெரிய வீடு, பெரிய பிளானில் வந்து எடுத்து செய்திருக்கு. நம்ம பின்னாலேயும் கதவு இருக்குது. அதே மாதிரி மிளகா செய்கை இதுக்குள்ளே நடந்திருக்கு போலடக்கு. அதை இப்போ இந்த திட்டம் வந்து இங்கே அறிமுகப்படுத்தப்பட்டது. ஒரு ஒரு சின்ன இடத்துக்குள்ளேயே பெரிய அளவிலான லாபத்தை வந்து பார்க்கக்கூடிய மாதிரிக்கான ஒரு திட்டம். பைப் லைனில் இப்படி மிளகா கண்டுகளை வச்சு காற்றுப்படாமல் சுற்றி வர நெட் மாதிரி கட்டி இந்த மாதிரி ஒரு செய்கை வந்து நடந்தது. அது செய்து நிப்பாட்டி இருக்கணும். அப்படியே வந்து பாங்க, இந்த சித்தல் விழுந்து போயிருக்குது. செய்கை வந்து சும்மா இல்லை, அது கனபோகம் ஆஞ்சு ஆஞ்சு இப்போ கடைசி நிலைமையில் இருக்குன்னு நினைக்கிறேன். கட்ட மிளகா அது ஒரு பயங்கர உரைப்பு. என்னடா இது? ஓ, நெருப்பு மாதிரி இருக்கும், பார்க்கத்தான் கட்ட. ஓ, அப்படியே வாங்க, வயிற்றுலையும் காட்டுங்க காணியை வந்து முழுமையாக விளங்குற மாதிரி. நிறைய செயல்பாடுகளை வந்து இதுக்குள்ளே செய்திருக்கணும். ஐஸ்கிரீமாக முட்டையோடா கம்பெனி ஏதோ இயங்கி இருக்கேனே. ஓ, கம்பெனி ஏதோ ஐஸ்கிரீம் கம்பெனி ஏதோ வந்து செய்திருக்கணும். மூன்று ஏக்கர் காணி, தண்ணி பாய்ச்சி பெரிய அளவில் தோட்டங்கள். இந்த இடம் வந்து கூடுதலாக வந்து தோட்டத்துக்கு உகந்தது. இங்கே வந்து என்னத்தை வச்சாலுமே விளைஞ்ச விளைஞ்சு வரும். தென்னங்கன்றுகள் வந்து பழைய வச்ச கன்று இருக்குது, மற்ற கன்றுகள் சின்ன சின்ன கன்றுகளாக வந்து இருக்குது. மூன்று ஏக்கரண்டா இது இல்லை எവിടെ தொட முடியுது? நேராக போகுதானே? ஓ, காணியில் நல்ல தோட்டங்கள் செய்து பராமரிக்கக்கூடிய பராமரிப்பு இல்லாமல் இருக்குது இப்போ இந்த காணி. பராம ஆ எதுக்குள்ள? ஓ, காணி வந்து பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. பராமரிப்புக்குள்ளே வந்துன்னு சொன்னால் இந்த காணி நல்ல தோட்டம் செய்து இது செய்யக்கூடிய காணி.
தோட்டம் கணக்கு போடாது.
ஓ, இது தோட்டத்துக்கண்டு இது கட்டையில் சும்மா வெட்டி விட்டுருக்கணும் ஒரு கிணறு உண்டு. அந்த நெட் கட்டி இருக்கிறதோட அந்த வேலியோடு அப்படியே சேர்ந்து வரும். அந்த பெட்டியை விளைஞ்ச பாம்புகள் இருக்குமென்று தான் நான் நினைக்கிறேன் இதுக்குள்ளே. இந்த ஆ ஓ பழைய வீடு இதுக்குள்ளே இருந்திருக்குது. இது யுத்த காலத்துக்கு முதல் இருந்த வீடுகளாக வந்து இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தென்னையிலம் வந்து பராமரிப்பு இல்லாமல் அப்படியே கிடக்குது. இந்த அந்த எல்லை வரைக்கும் வருது. அந்த பின் வீடு ஒன்று இருக்குது பின்னுக்கு. காணியில் இல்லை இவ்வளவு மட்டும் வருது. மூன்று ஏக்கர் காணி, மூன்று ஏக்கர் காணி ஒன்று அறுபது சொல்லினோம். காணி உரிமையாளர் வந்து ஒன்று அறுபதுன்னு சொன்னால் இதை வந்து கொடுப்பேன்ன்ற மாதிரி தேவையான உறவுகள் பார்த்து தொடர்பு கொள்ளலாம். இந்த தோட்டங்கள் செய்யக்கூடிய ஆக்களுக்கும் தோட்டம் செய்கிறதுல ஆர்வமுள்ள உறவுகளுக்கும், அதே மாதிரி தோட்டம் செய்கிறதுல ஆர்வமுள்ள உறவுகளுக்கு தான் இது வந்து ஒரு சிறப்பான இடமாக வந்து இருக்கும். இங்கே வந்து அந்த பக்கத்தில் உள்ள அயல் காணிகள் எல்லாம் பாருங்கங்க, இந்த வாழையல் தென்னையல் எல்லாம் நல்லா வரும். எனக்கு தெரிஞ்ச அளவில் இந்த கிராமம் வந்து கூடுதலாக தோட்டத்துக்கு வந்து சிறப்பானது. எதை வச்சாலுமே விளையக்கூடிய ஒரு பூமி. தொட்டா சிவிங்கி, தொட்டா சினிங்கி, தொட்டால் சினிங்கி, பார்த்தாலுந்தன் வெட்கம் ஞாபகமே, அலைகள் போலவே உழும் உந்தன் ஞாபகம் மறந்து போனதே எனக்கு எந்த ஞாபகம், ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும், கேட்கும் போதெல்லாம் உன் ஞாபகம் தாளாட்டும், இனிமைகளிலே உன் ஞாபகம் கலந்திருக்கும், ஞாபகங்கள் அலையாகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிஸ்டம், இந்த சிஸ்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாயை விரித்து அந்த ஒரு பிளாஸ்டிக் சீட்டை விரித்து அதில் சின்ன சின்ன ஓட்டை போட்டு அந்த ஓட்டை வழியாக கண்டு எடுத்திருக்கணும். இதில் வந்து இந்த நீராவியாகிற இது வீதம் எல்லாம் குறைவாக இருக்கும். நீராவியாகிற நீர் வந்து திரும்பவும் மீளவும் நிலத்தோடையே சேர்கிற மாதிரியான ஒரு குறைந்த அளவு நீர் விநியோகத்தோட ஒரு கூடிய அளவு லாபத்தை பார்க்கக்கூடிய ஒரு திட்டம் தான் இந்த நெட் திட்டம். சில பேர் வந்து சக்ஸஸ் ஆகியிருக்கணும், சில பேர் வந்து அதில் தோல்வி அடைஞ்சிருக்கணும். அதுக்குரிய சகல உபகரணங்களோடையும் இருக்குது.
கடை நடத்துகிறவங்க கடையை நடத்தி கொள்ளலாம். வீட்டில் ரெண்டு வீடாக பிரிந்து பிரித்து இருந்து கொள்ளலாம். புன்னை நீராவி பள்ளிக்கூடத்துக்கு நேராக முன்னால் திரும்பி சிந்துஜா ஒருங்கிணைந்த பண்ணை அதுக்கு நேராக அமைந்திருக்கிறது தான் இந்த வீடு. சரி, தேவையான உறவுகள் தொடர்பு கொள்ளுங்க. மீள அடுத்த பதிவில் வந்து சந்திப்போம். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டி கே கார்த்திக். நன்றி.